உடனுக்குடன் கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே மழையில் நனைந்து நெற்பயிர்கள் வீணாகி உள்ளன. கிட்டத்தட்ட பத்து டன் நெல் மூட்டைகள் மழையில் நனைந்து சேதமடைந்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. பத்து டன் நெல் மழையில் நனைந்து சேதமாகி இருப்பதாக உடனுக்குடன் தகவல் வெளியாகி இருக்கிறது. ஒரு மாதமாகியும் காய வைத்த நெற்பயிர்களை விற்பனை செய்ய முடியாமல் விவசாயிகள் வேதனையடையக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. நெல் கொள்முதல் நிலையம் அமைக்காத விளம்பர அரசை கண்டித்து சாலை மறியலிலும் ஈடுபட்டனர். சாலை மறியலில் ஈடுபட்ட விவசாயிகளோடு போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளனர். பத்து டன் நெல் நனைந்து சேதமாகி இருக்கிறது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே மழையில் நனைந்து பத்து டன் நெல் சேதமாகி இருக்கிறது. இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது கள்ளக்குறிச்சி செய்தியாளர் இளையராஜா. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். இளையராஜா, பத்து டன் நெல் மழையில் நனைந்து சேதமாக இருக்கும் நிலையில் விவசாயிகள் அரசுக்கு வைக்கும் கோரிக்கை என்னவாக இருக்கிறது? விரிவான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் உமா. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே கூட்டடி கள்ளக்குறிச்சி கிராமத்தில் சுமார் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இந்த கிராமத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் விவசாயத்தையே நம்பி பிரதான தொழிலாக செய்து வரும் நிலையில் ஒவ்வொரு ஆண்டும் தங்கள் கிராமத்தில் விளைந்த நெற்பயிர்களை அங்குள்ள அரசு பள்ளி அருகில் கொட்டி வைத்து அங்கு அமைக்கப்பட்ட நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் விவசாயிகள் விற்பனை செய்வது வழக்கம். ஆனால் இந்த ஆண்டுக்கான நேரடி நெல் கொள்முதல் நிலையம் இதுவரை அமைக்கப்படாத நிலையில் அறுவடை முடிந்து ஒரு மாதமாகியும் கொட்டி வைத்த நெற்பயிர்களை விற்பனை செய்ய முடியாமல் விவசாயிகள் தவித்து வருகின்றனர். இந்த நிலையில் இன்று அதிகாலை பெய்த திடீர் கனமழையின் காரணமாக சுமார் பத்து டன் அளவிற்கு நெற்பயிர்கள் முழுவதும் சேதமடைந்து விட்டதாக கூறி நேரடி நெல் கொள்முதல் நிலையம் அமைக்காத திமுக அரசை கண்டித்து அந்த கிராமத்தைச் சேர்ந்த விவசாயிகள் உளுந்தூர்பேட்டை சேந்தநாடு சாலையில் மாட்டு வண்டிகள் குறுக்கே நிறுத்தி மறியலில் ஈடுபட்டனர். இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்து வந்த திருநாவலூர் போலீசார் விவசாயிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தி நேரடி நெல் கொள்முதல் நிலையம் அமைப்பதற்கு விரைவில் நடவடிக்கை எடுப்பதாகவும் பாதிக்கப்பட்ட நெல்மணிகளை அரசே வாங்கிக் கொள்வதற்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் வலியுறுத்துவதாக உறுதியளித்தனர். இதனை ஏற்ற விவசாயிகள் அந்த சாலை மறியல் போராட்டத்தை கைவிட்டு அமைதியாக கலைந்து சென்றனர். மேலும் இந்த சாலை மறியல் போராட்டம் சுமார் அரை மணி நேரத்திற்கு மேலாக நடைபெற்றதால் அந்த கிராமத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது. உமா.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி இளையராஜா.